Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு weight loss recipe தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி கஞ்சியும் குடைமிளகாய் பொரியலும். நம்ம வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். நான் ஊற வச்சு அதை பாயில் பண்ணாமல் கஞ்சி வைக்காமல் வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். கருப்பு கவுனி அரிசி கருப்பு கலரில் இருக்காது, இது ஒரு வயலட் கலரில் இருக்கும். அது டார்க் ஷேடில் இருக்கிறதுனால நம்ம கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, நிறைய பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு ரைஸ் இது. ஒரு கப் எடுத்துக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து weight loss recipe போடுங்கக்கான்னு போட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த சரி இன்னைக்கு ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசியில் ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள weight loss recipe ஒன்று போடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அரிசி நல்லா ஓரளவுக்கு வறுப்பட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரும். அந்த பதத்துக்கு வரும்பொழுது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். 1-2 அரிசி நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அரிசி நல்லா சூடாகி பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்து ஒரு 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுவும் லேசாக சிவந்து வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு வறுத்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து அதோட ஆற வச்சிடலாம். ரெண்டையும் ஒன்றா கொட்டி ஆற வச்சுருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு நம்ம சின்ன ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வறுத்து நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், நல்லா கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கஞ்சி. கஞ்சி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ கஞ்சி செய்யறதுக்கு இதில் ஒரு 2 கரண்டி கருப்பு கவுனி பவுடரை சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நம்ம இதை கொஞ்சம் கலந்து வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இப்படி கலந்து வைக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை நீங்கள் கொஞ்சம் நிறைய பவுடரை அரைச்சி திரித்து வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு நமக்கு வாங்கிட்டு வந்து பேக்கெட் அப்படியே யூஸ் பண்ணணுன்ட்டு கூட இல்லை. ஒரு முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி நல்லா வீட்டு நிழல்லையே உலர்த்தி அதுக்கப்புறம் வெயிலில் கொஞ்சம் காய வச்சு நல்லா வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிட்ருக்கு. நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதை குக்கரில் செய்யலை, சும்மா அப்படியே பாத்திரத்துலேயே நம்ம சாதாரணமாக காய்ச்சுற மாதிரி தான் காய்ச்சுறோம். இந்த weight loss அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. ஒபீஸ் அல்லது ஓவர் வெயிட்டில் எதுலையாவது ஒன்றில் நம்ம கண்டிப்பாக மாட்டியிருப்போம். எதையுமே சாப்பிடாம ஃபுல்லாக டயட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது அப்படி சொல்லிட்டு நம்ம சாப்பாடை ஸ்கிப் பண்ணக்கூடாது. கரெக்டாக 3 நேரமும் சாப்பிடணும். weight loss பண்ணுறவங்க எல்லாரும் பண்ணுற ஃபால்ட்டு ஒரு நேரம் சாப்பிடாம கட் பண்ணிவிட்டு நம்ம குறைஞ்சிருவோம் அப்படின்ட்டு. அடுத்தது தேவையான அளவுக்கு குவாலிட்டியாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. தண்ணி நிறையா குடிக்கணும். நீங்கள் எதை சாப்பிட்டீங்கனாலும் என்ன சாப்பிட்டீங்கனாலும் தண்ணி நிறையா எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு ஃப்ரூட் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சாப்பிடணும். அது எந்த பழமாக இருந்தாலும் சரி, ஒரு பழம் நீங்கள் கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கணும். இந்த கருப்பு கவுனியில் சாதாரண அரிசியை விட 4 மடங்கு நார் சத்து இருக்குது, இல்லை புரத சத்து இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது.
இது அன்வான்ட் ஃப்ளஷ் எல்லாம் குறைக்கும்னு சொல்கிறாங்க. நல்ல ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கும், ப்ரோட்டீன் இருக்குது, விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. இது எதுவுமே தெரிஞ்சுக்காமல் உடலுக்கு நல்லதுன்னு நினச்சா சந்தோஷமாக சாப்பிடணும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்கிறத விட தெரியாமல் சாப்பிட்றது சிறப்பு தானே. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மிளகு லேசாக தட்டி சேர்த்துக்கலாம். அதே போல் 2 பல்லு பூண்டையும் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு சேர்த்ததுனால ஒரு சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இப்போவே ஒரு 7-8 நிமிஷம் போல் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணி நீங்கள் வேக வைங்க. நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு நல்லா 5 நிமிஷம் போல் வேக வச்சா போதும். நல்லா பதமாக வெந்துருச்சு கஞ்சி. கொஞ்சம் பொடியை நறுக்கிய கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தாலும் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. நம்ம போட்ட சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு மணம் கொடுக்குது. மிளகு வாசமும் டேஸ்ட் பண்ணும் பொழுது மிளகு வாசமும் நல்லா தெரியுது. கஞ்சி தயாராகிடுச்சு. இப்போ இது இறக்கி ஒரு பக்கமாக வச்சிடலாம். நம்ம இப்போ கஞ்சிக்கு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். குடமிளகாய் பொரியல். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் கடுகும் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு செவந்து வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ குடமிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் குடமிளகாயை நான் நறுக்கியிருக்கேன். குடமிளகாயை போட்டு கலந்து விட்ட பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி விடலாம். ஒரு பச்சை மிளகாய் உள்ள சேர்த்துக்கலாம். நம்முடைய குடைமிளகாய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இந்த கருப்பு கவுனி அரிசி நல்ல நம்மளுடைய பாசிப்பருப்பு, மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் குடைமிளகாய் பொரியல் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எப்போவுமே வெறும் கஞ்சி மட்டும் தான் அப்படின்னு சொல்லி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு 11 மணி போல் ரொம்ப பசிக்கும். கஞ்சியோடு ஏதாவது ஒரு பொரியல் வச்சு சாப்பிடுங்க. நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க. அதே சமயம் ஒரு பழமாவது நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய weight loss journey ரொம்ப ஹாப்பியாக போகும். நம்மளுடைய வீடியோ எல்லாமே ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.